வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கல்வி அமைச்சு வெளியிட்ட அவசர அறிவிப்பு. நிதி கல்வி அறிவு போதுமானதாக இல்லாமையினால் நிகழ்நிலை மோசடிக்கு ஆளாகும் மக்கள் மத்திய வங்கி ஆளுநர். பதுளை பண்டாரவளை வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நால்வர் காயம். இஸ்ரேல் கமாஸ் போர் ஐம்பதனாயிரம் பாலஸ்தீனியர்கள் பலி. இனி விரிவான செய்திகள். சாதாரண தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தில் பெயர்களை தவறாக பயன்படுத்தி ஒரு போலி அறிவிப்பு தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த போலி அறிவிப்பில் இந்த ஆண்டு விஞ்ஞான வினாத்தாள்களில் பாடத்திட்டத்தை தாண்டி கேள்விகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தீர்வாக பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு கூடுதலாக எட்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஏ சித்திக்கான மதிப்பெண் பத்து புள்ளிகளால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி அறுபத்தி ஐந்து புள்ளிகளுக்கு மேல் பெறும் மாணவர்கள் எவருக்கும் ஏ சித்தி வழங்கப்படும் என்றும் அந்த போலி அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேற்கொண்ட அறிவிப்பு போலியாக தயாரிக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் மட்டுமே பரப்பப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதன்படி அத்தகைய முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அல்லது பரீட்சைகள் திணைக்களம் சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஊடக நிறுவனங்கள் மற்றும் இணைய வலைத்தளங்களுக்கு மட்டுமே செய்தி வெளியீடுகளை வெளியிடுவதாக அறிவிக்கப்படுகிறது. இதுபோன்ற ஒவ்வொரு அறிவிப்பும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் கடித தலைப்பிலோ அல்லது இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் கடித தலைப்பிலோ சம்பந்தப்பட்ட அதிகாரியின் கையொப்பத்துடன் முறையாக பரிசீலிக்கப்பட்ட பிறகு ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இதுபோன்ற போலி செய்திகளை கண்டு ஏமாற வேண்டாம் என்று பொதுமக்கள் தயவு செய்து கேட்டுக் கொள்ளப்படுவதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. மக்களிடையே நிதி கல்வி அறிவு போதுமானதாக இல்லாததன் காரணமாக அவர்கள் நிகழ்நிலை மோசடிக்கு ஆளாகும் நிலைமை அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் டிஜிட்டல் கொடுப்பனவுகள் ஊக்குவிப்பு பிரசாரத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்கள் வழங்கும் புதிய தொழில்நுட்ப சேவைகள் குறித்து பொதுமக்களை விழிப்புணர்வுடன் செயற்படுமாறு மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். நிதி கொடுக்கல் வாங்கல் செயற்பாடுகளின் போது தாள்கள் நாணயத்தினை எடுத்து செல்வதை விட டிஜிட்டல் முறைமையினை பயன்படுத்துவது இலகுவானதாகும் எனவும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
பதுளை பண்டாரவளை பிரதான வீதியின் தோவ பகுதியில் பேருந்து ஒன்றும் முச்சக்கர வண்டி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த வாகன விபத்தில் நால்வர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களின் நிலைமை பாரதூரமாக இல்லை என பதுளை வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். பேருந்தின் வேகத்தடை அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினருக்கு இடையேயான போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை ஐம்பதனாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவின் சுகாதார அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.